வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ளரேந்து பார்க்கும்போது சந்திரன் இப்போது அஷ்டமத்துக்கு வரப்போகிறார் அப்படின்னு தெரியுது. அப்போ அஷ்டமத்துக்கு வந்தாருன்னா நேச்சுரலி என்ன ஆகும் உங்களுக்கு? ஆக்சுவலி இந்த சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கணும், இந்த வாரத்தில் இருக்கும். ஆனாலும் விசாக நட்சத்திரத்திலேருந்து தொட்டு வரும்போது உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து விடுவார் அப்படிங்கிறதும், தடைப்பட்ட காரியங்களெல்லாம் விளக்கி நல்லதாக ஆக்கி விடுவார் அப்படிங்கிறதும், மனதிலே புதுவிதமான சந்தோஷத்தை கொடுத்து புதிய வரவுகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதும் இண்டிகேஷனாக எடுத்துக்கலாம். தொழிலிலே புதிய மாற்றம், வாழ்க்கையிலே சின்ன சின்ன பயணங்கள் வெற்றி வாகை சூடுவதாக இருப்பது, இடமாற்றங்கள் உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்னஸ் சொல்லுவாங்க, உங்களுக்கு பழத்தை கொடுப்பதாக அமையும். ரீப்பிங் பெனிஃபிட் அப்படின்னு சொல்றது நிறைய விதமான உதவிகளை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த வாரத்தினுடைய இண்டிகேஷனாக தெரியுது. அதனால் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா சந்தோஷமாக எடுத்துக்கிடுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. சின்ன மாற்றங்கள் எல்லாம் இருப்பதற்கும் அந்த மாற்றங்களினாலே வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தொடர்ந்து வரட்டும். நம்ம செய்கிற காரியங்களுக்கு முன்னாடியே ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருப்போம், அதை கம்பேர் பண்ணுவோம். நார்மலாக இது இது வந்துச்சா வந்துச்சான்னு எட்டு வந்துருச்சுடா இன்னும் ரெண்டு வரலைங்க அப்படின்னு வருத்தப்படாமல் பத்தில் எட்டு வந்துருச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டிங்கன்னா சந்தோஷம் ஃபுல்லாகும் அப்படின்னு உட்கார்ந்துருக்காதீங்க. குழந்தைகளுக்கான விஷயங்களில ரொம்ப தீர்க்கமாக உட்கார்ந்து ஆராய்ந்து சில விஷயங்களெல்லாம் முடிவெடுத்து அதுக்கான முன்னேற்பாடுகளெல்லாம் செய்யக்கூடிய வாரமாகும். புதிய வெஞ்சர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிரியேட் பண்ணணும். வேலை விஷயமா சில மாற்றங்கள்லாம் வருமே, வேலை போயிடுமா இருக்குமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. அந்த யோசனையெல்லாம் கொஞ்சம் நல்ல ஃப்ரூட்ஃபுல் ஆன்சர்ஸை நீங்கள் உங்கள்கிட்ட ரீப் ஆக போகுது அப்படிங்கிறது வச்சுக்கோங்க. அப்போ எல்லாமே நல்லதாக நடக்கிறதுனால இந்த வாரத்திலே யாருக்குன்னா ஒரு பிரீத்தம் பண்ணால் நல்லா ஆயிடுமா சார் பரிகாரம் கேட்டிங்கன்னா, எஸ், சங்கடகர சதுர்த்தின்னு இந்த வாரத்தில் இருக்குது. பதினாலாம் தேதி அன்னைக்கு விநாயக பெருமானுக்கு ஒரு அருகம்புல்லாலும் வாங்கி கொண்டு போய் கொடுத்து சாயங்கால வேளையில் அவர் போய் சுற்றிட்டு வாங்க. ஒரு பதினோரு சுற்று சுற்றிட்டு வந்து ஒரு நல்ல ரெண்டு நல்ல நெய் விளக்கை போட்டுட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகி நல்லது நடப்பதற்கும் நல்லதே நடப்பதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வாரம் ஒரு நல்ல இனிய வாரமாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.